Friends, welcome to Roja Poonthottam. உங்கள் செடியிலையும் நிறைய பூக்கள் பூக்க ஒரு சிம்பிளான உரம் தான். எப்போவுமே நம்ம வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு அப்படியே போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் அது கூட மண்புழு உரமும் சேர்ந்து கலந்து போடுங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. அதை தான் உங்களுக்கு நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது செவன் டேஸ் ரோஸ். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் வந்து ரோஸ் மிக்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த உரம் தான் போட்டேன். அதாவது வெஜிடபிள் வேஸ்ட்டை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா வெயிலில் காய வச்சோன்னா திடீர்னு மழை பெய்யுது, காய வைக்க முடியல. அதனால் ரொம்ப சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது கூட மண்புழு உரமும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் அதை தொட்டியில் நான் மண்ணை கிளறிட்டு உள்ளே போட்டு மூடிட்டேன். சூப்பரான ரிசல்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்ல மெத்தடாக இருக்குது. கண்டிப்பாக மண்புழு உரமும் போடணும். வெஜிடபிள் வேஸ்ட் மட்டும் அப்படியே போடாதீங்க, மண்புழு உரமும் சேர்ந்து போடுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஸ்டெம் வருது. அதுக்கப்புறம் பூக்களும் இந்த மாதிரி பூக்குது. ஸோ திட உரம் இந்த மாதிரி போடுங்க. காய்கறிகள்லாம் போடும்போது உங்களுக்கு வந்து இதே மாதிரி பூக்கள் நிறைய பூக்கும், மொட்டுக்கள் வைக்கும். ஏன்னா மழையும் உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த டைமில். அதனால ரொம்ப சிம்பிளான உரம் தான். பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் இதே உரத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். செடி ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த செடிக்கும் நான் போட்டிருந்தேன், அப்போ ஒரு வீடியோவாகவே போட்டிருந்தேன் இந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இதுலேயும் ஏகப்பட்ட மொட்டுக்கள் இருக்குது, அழகாக பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பட்டன் ரோஸ் தான், ரெட் கலரில் பூக்கிற பட்டன் ரோஸ். பயங்கர மொட்டுக்கள், அப்படியே நிறைய மொட்டு வந்திருக்கு. அதனால தான் இது நல்லா இருக்குது, அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. வெறும் காய்கறியாக போடுறதை விட நம்ம மண்புழு உரம் போடும்போது சீக்கிரமாக அது வந்து மக்கிரும். ஸோ உங்ககிட்ட மாட்டு சாணம் இருந்ததுன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணலாம். இப்படி எனக்கு மாட்டு சாணம் கிடைக்காதுன்ற காரணத்தினால நான் மண்புழு உரம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது ரெண்டுமே சேர்ந்து போடும்போது ஒரு காம்பினேஷன் ஆகி செடி நல்லா வளருது. அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது, திருப்பி வெயில் அடிக்குது, அந்த சடனாக சேஞ்ச் ஆகுது, கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது மல்லி இலையெல்லாம் அப்படியே மஞ்சள் ஆகிடுது. ஸோ அதுக்கு எப்சம் சால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு விட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதோட ரிசல்ட் பாருங்கள். நல்லா சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது இலை. அப்புறம் கீழே இருந்துமே நல்லா தளிர் வருது. அந்த பேசல் ஸ்டெம் சொல்லுவோம் இல்லையா, அதனால அடியில இருந்தும் நல்லா தளிர் எடுத்து வருது. கண்டிப்பாக நீங்கள் அந்த மழை காலத்தில் எப்சம் சால்ட்டும் மறந்துடாதீங்க. அது வந்து மாதத்தில் ஒரு தடவை ஒரு ஸ்பூன் போடுங்க, ஒரு தொட்டிக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க. அதுவும் உங்களுக்கு நல்லா பச்சை பசேல்னு இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் தவறாமல் போடுங்க அந்த மழை காலத்தில். கிர்னி பழம் எவ்வளோ பெருசாகிருச்சு பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு, பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் சொன்ன உரங்களை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. உங்கள் செடி வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக காசு கொடுத்து உரங்கள்லாம் வாங்கி போட வேணாம், மழையே உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.